வணக்கம் வீவர்ஸ். ஸ்ரீமதி கீதா வீரராகவன் அவர்கள் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் இரண்டாவது பகுதி வாசிக்க கேளுங்களேன். ஸ்ரீமத் பாகவதத்தை எழுதுவதற்கு காரணமாக இருந்த நாரத முனிவரை பற்றி சற்று காண்போமா? நாரத மகரிஷி வியாசரை அன்புடன் அழைத்து பேசத் தொடங்கினார். மகிமை பொருந்தியவரே, தாங்கள் மிகப்பெரிய காரியங்களை எல்லாம் செய்து முடித்துள்ளீர்கள். தர்மங்களை எல்லாம் எல்லோரும் எளிதில் புரிந்து கொள்ளும் வண்ணம் புராணங்களையும் உருவாக்கி தந்துள்ளீர்கள். புராணங்களையும் சாஸ்திரங்களையும் ஒருவன் அறிந்து கொண்டு விட்டால் மட்டும் போதாது, பகவானுடைய பூர்ண குணங்களையும் ஒருவன் அறிந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் திருப்தி ஏற்படும். பரமாத்மாவின் மகிமையை வர்ணிக்கும் ஒரு காரியத்தை இதுவரை நீர் செய்யவில்லை. பகவானுடைய கல்யாண குணங்களை சொல்பவர்களுக்கும் அதனை கேட்பவர்களுக்கும் மட்டுமே திருப்தி ஏற்படும். மோட்ச மார்க்கத்திற்கு தேவையானது பகவத் பக்தி. எனவே பகவானுடைய குணங்களை விரிவாக சொல்லும் ஒரு நூலை தாங்கள் இயற்றுங்கள். உம்முடைய மனக்குறை நீங்கும். அதை உடனடியாக செய்யுங்கள் என்று கூறி பக்தி மார்க்கத்தில் முப்பிறவியில் தான் ஈடுபட்டதற்குரிய காரணத்தை வியாசரிடம் கூறுகிறார். சென்ற கல்ப காலத்தில் நான் ஒரு வேலைக்காரியின் மகனாய் பிறந்தேன். என் தாய் பல வீடுகளில் வேலை செய்து வந்தாள். வேத சாஸ்திரங்கள் முழுமையாக கற்றவர்கள், வேத விதிப்படி நடப்பவர்கள் மற்றும் சில யோகிகள் சாதுர்மாசியம் விரதத்தை அனுஷ்டித்து வந்தவர்கள் ஓர் இடத்தில் தங்கியிருந்தனர். நான் என் தாயாருடன் சென்று அவர்களுக்கு பணிபுரிந்து வந்தேன். தினமும் அவர்களுடைய மகா பிரசாதத்தை உண்டு வருவேன். ஒவ்வொரு நாளும் அவர்கள் பகவானின் பெருமைகளை பாடி மகிழ்வர். அவற்றையெல்லாம் கேட்டு கேட்டு நானும் பக்தி மார்க்கத்தில் ஈடுபடலானேன். நாளுக்கு நாள் எனக்கு பக்தி பெருகியது. யோகிகள் சாதுர்மாசிய விரதம் முடிந்து அங்கிருந்து புறப்பட்டனர். பாலகனாய் நின்றிருந்த என்னிடம் அன்பு கொண்டு ஞான உபதேசம் செய்தனர். அதன் பின் ஒரு நாள் என் தாயார் பாம்பு கடித்து இறந்துவிட எனக்கு இருந்த ஒரே சொந்தமான என் தாய் இல்லாத சோகத்தால் அழுதேன். எந்த பந்தமும் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியே வந்து பகவான் நாமத்தை உச்சரித்தபடி நதி, காடு, கிராமம் என சுற்றி திரிந்தேன். பகவான் நாமம் மட்டுமே எனக்கு துணையாக நின்றது. பகவானை என் இதயத்தில் வைத்து அவரை இடைவிடாமல் தியானம் செய்தேன். என் மேல் கருணை கொண்ட பகவான் எனக்கு காட்சி கொடுத்தார். பிறகு திடீரென மறைந்துவிட நான் மிகவும் வருத்தமுற்றேன். அப்பொழுது பகவான் அசரீரியாக, குழந்தாய், நீ சில காலம் சாதுக்களுடன் இருந்த பாக்கியத்தால் ஒரே ஒரு கணம் மட்டும் என்னை காணும் வாய்ப்பை பெற்றாய். எனவே அடுத்த பிறவியில் என்னை காணலாம். அத்துடன் எக்காலத்திலும் உனக்கு உன் ஞாபக சக்தி தவறாமல் இருக்கும் என்று பகவான் கூறி மறைந்தார். இதை கேட்ட பின் நான் மிகவும் தெளிவடைந்தேன். பகவத் பக்தியை தவறாமல் செய்து வரத் தொடங்கினேன். ஒரு நாள் இந்த மனித சரீரத்தை விட்டு புறப்பட்டேன். அடுத்த பிறவியில் என்னுடைய பக்தி தொண்டின் காரணமாக பிரம்மனுடைய மானச புத்திரனாக நான் உண்டானேன். உலகெங்கிலும் பகவானின் பெருமையை பாடிய வண்ணம் அவருடைய அனுகிரகத்தாலே சுற்றி வருகிறேன். எப்பொழுதும் அவரையே துதித்து வருகிறேன். அதனால் அவர் இப்பொழுதெல்லாம் நான் நினைத்த மாத்திரத்திலேயே என் உள்ளத்தில் தோன்றி தரிசனம் கொடுக்கின்றார். நான் நாள்தோறும் அவருடைய பெருமையை உலகில் அனைவருக்கும் சொல்கிறேன்.
உங்களுடைய மன நிறைவிற்காக என்னுடைய வரலாற்றை தெரிவித்தேன். சாது சங்க சாது சங்க சர்வ சாஸ்திர ஹோய், லவமான சாது சங்க சர்வ சித்தி ஹோய். சாதுக்களின் சங்கம் நமக்கு அனைத்து சாஸ்திரங்களையும் கற்றுத்தரும். ஆனால் ஒரு நொடி பொழுது சாது சங்கம் பகவானையே கண்முன் காட்டும். சத்சங்கம் மிக உயர்ந்தது. நீங்களும் ஸ்ரீமன் நாராயணனின் திவ்ய சரித்திரங்களை மிக எளிமையாக எழுதி இந்த உலகில் உள்ள அனைவரும் சென்று அடையும்படி செய்யுங்களேன் என்று கூறி நாரத மகரிஷி வியாசரிடம் இருந்து விடை பெற்றுக் கொண்டு புறப்பட்டார். வியாச மகரிஷி சரஸ்வதி நதிக்கரையில் ஒரு ஆசிரமத்தை அமைத்து பாகவத புராணத்தை மனதை ஒருநிலைப்படுத்தி பரம புருஷனை தியானம் செய்து எழுத ஆரம்பித்தார். அருகில் சரஸ்வதி நதி பெரிய இரைச்சலுடன் ஓடி வருகிறாள். அப்போது வியாசர் சரஸ்வதியிடம், நீ இப்படி சத்தமிட்டால் எப்படி எழுதுவது என கோபிக்க சரஸ்வதி சட்டென அந்தர்வாகினியாய் பூமிக்குள் சென்றாள். பத்ரிகாசிரமத்தில் பூமிக்குள் சென்றவள் பின் அலகாபாத்தில் கலக்கிறாள். திரிவேணி சங்கமம். உலகிற்கு ஏற்பட்ட அஞ்ஞானத்தை போக்குவதற்காக ஸ்ரீமத் பாகவதம் என்ற உயர்ந்த நூலை படைத்தார். இந்த பாகவதத்தை கேட்டவுடனேயே மக்களுடைய பாவங்கள் யாவும் நீங்கும், மனமயக்கம் அகலும், நம்முடைய பக்தி பெருகும். இத்தகைய ஸ்ரீமத் பாகவதத்தை தன்னுடைய மகனான ஸ்ரீ சுகருக்கு முதலில் உபதேசித்தார். ஸ்ரீ சுகதேவரை பற்றி அறிவோமா? சுகதேவர் எப்பொழுதும் துறவரத்திலேயே நாட்டமுடையவர், ஆசை அற்றவர், ஆத்மாவிடமே இன்பம் கொண்டவர், பகவானிடத்தில் பலனை எதிர்பார்க்காமல் பக்தி செய்பவர். அவருக்கு தந்தையால் உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீமத் பாகவத புராணம் மனத்தை மிகவும் கவர்ந்து இழுத்தது. இப்புராணத்தில் அவருக்கு விருப்பம் அதிகமாயிருந்தது. ஸ்ரீமத் பாகவத புராணத்தை நன்கு கற்று தேர்ந்தார். இவர் ஸ்ரீ சுகபிரம்ம ரிஷி என்றும் சுகதேவ கோஸ்வாமி என்றும் அழைக்கப்பட்டார். ஸ்ரீ சுகரிடம் இருந்து இந்த பாகவத புராணம் எந்த காரணத்தினால் பரீட்சித்து மகாராஜாவிற்கு சொல்லப்பட்டது என்ற கதையினையும் பரீட்சித் மகாராஜா யார் என்பதையும் நாளைய பாகவதத்தில் அனுபவிப்போமா? நாரத மகரிஷி திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் பாகவதத்தின் இரண்டாவது பகுதியை கேட்டிருப்பீர்கள். உங்கள் தோழமைகளுக்கு, உங்கள் குடும்ப நண்பர்களுக்கும் இதை தெரிவிக்கவும், அவர்களும் அனுபவிக்கட்டுமே. நன்றி, வணக்கம்.